இந்திய அரசியலமைப்பின் Article 106 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் சலுகைகள் பற்றி பேசுகிறது. சம்பளம் மற்றும் சலுகைகளை நிர்ணயிக்கும் அதிகாரம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு. சம்பளம் (Salary), சலுகைகள் (Allowances) ஆகியவற்றை பாராளுமன்றம் தான் சட்டம் மூலம் நிர்ணயிக்கும். உதாரணம்: பாராளுமன்றம் Salary, Allowances and Pension of Members of Parliament Act என்ற சட்டத்தின் மூலம் சம்பளம் மற்றும் சலுகைகளை நிர்ணயிக்கிறது. சட்டம் செய்யப்படும் வரை இடைக்கால ஏற்பாடு. பாராளுமன்றம் சம்பளம் மற்றும் சலுகைகள் குறித்து சட்டம் செய்யும் வரை சம்பளம் மற்றும் சலுகைகள் President, குடியரசுத் தலைவர் ஆணையால் நிர்ணயிக்கப்படும். உதாரணம்: புதிய சட்டம் இல்லாத நேரத்தில் குடியரசுத் தலைவர் இடைக்காலமாக தொகையை நிர்ணயிக்கலாம். சம்பளம் மற்றும் சலுகைகள் வகைகள். எம்பிக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள்: அலுவலக செலவுகள் ஆபீஸ் எக்ஸ்பென்சஸ், பயணச் செலவுகள் டிராவல் அலவன்சஸ், தங்கும் இடச் செலவுகள் அகாமடேஷன், தொடர்பாடல் செலவுகள் கம்யூனிகேஷன் எக்ஸ்பென்சஸ், ஓய்வூதியம் பென்ஷன் முன்னாள் உறுப்பினர்களுக்கு. இறுதியாக Article 106 MP சம்பளம் மற்றும் சலுகைகள் பாராளுமன்றம் சட்டம் மூலம் நிர்ணயிக்கும். சட்டம் வரும் வரைக்கும் குடியரசுத் தலைவர் இடைக்காலமாக நிர்ணயிக்கலாம். சம்பளம், பயணச் செலவு, தங்கும் இடச் செலவு, அலுவலகச் செலவு போன்றவை அடங்கும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.